பரவாயில்ல பயபுல, வேலைன்னு வந்துருச்சுன்னா வெள்ளைக்கார மாதிரி சும்மா துரு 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 துருன்னு வேலை ஒன்றும் நமக்கு வைக்காம பட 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 படன்னு செஞ்சு முடிச்சிருவான்ப்பா. ஆளே இல்லை, ஆனாலும் வேக வேகமா வேலை பார்க்கறத பாரு. இப்படித்தான் இருக்கணும் வேலைக்காரனா.
அண்ணாச்சி.
இப்பதான் சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளதான் ஆரம்பிச்சிட்டான்ல. என்னங்கப்பா சொல்லுங்க.
அண்ணாச்சி, வீடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டுமா?
இப்பதான் நினைச்சேன், என்னடா பையன் பட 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 படன்னு வேலை செய்யறானே, ஆளே இல்லைனாலும் துரு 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 துருன்னு வேலை செய்யறானே, வேலைன்னு வந்து வெள்ளைக்காரனு. இப்பதானே உன்னை பெருமையா பேசுனேன், அத ஒரு நிமிஷத்துல உடச்சு தள்ளிட்ட பாத்தியா?
ஐயோ அண்ணாச்சி, நான் வீட்டுக்கு போறேன்னா அப்படியே போறேன்னு சொல்லல. ஊர்ல இருந்து மச்சான் வந்திருக்கா அப்படி, அதான் சரி இந்த வடையெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு கொடுத்துட்டு வரலான்னு.
நான் கூட நினைச்சேன் ஆளே இல்ல, ஆனா வடையை பார்சல் பண்றானே, யாரோ போன் போட்டு ஆர்டர் கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சேன். வீட்டுக்கு தான் இம்புட்டு வேளாவரியா நீ பார்சல் கட்டிக்கிட்டு இருந்தியா? அதுவும் பாரு, நல்ல வடையெல்லாம் எடுத்து உள்ள வச்சுப்புட்டு கொஞ்சம் சைஸ் மாறினதெல்லாம் எடுத்து தட்டுல அப்படியே வச்சுப்புட்ட.
ஐயோ அண்ணாச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அண்ணாச்சி. ஊர்ல இருந்து மச்சான் வந்திருக்கா அப்படி, அதான் வேற ஒண்ணும் இல்ல. நீங்க அதை சும்மா கூட கொடுக்க வேணாம், என் சம்பளத்தை புடிச்சுக்கோங்க. 10 வடை எடுத்திருக்கேன்.
எதுக்கு நீ 10 வடை எடுத்துட்டு போவ? அதுக்கப்புறம் இதை கூட கணக்கா அந்த ஆளு சம்பளத்துல புடிச்சுக்கிட்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு உட்கார்ந்து இருந்துட்டு சாவகாசமா வருவ. அதனால 10 வடைக்கு 60 ரூபா போனாலும் பரவாயில்ல, போன வண்ணமே வரசா ஓடி வா.
அது அண்ணாச்சி, இப்படி போயிட்டு இப்படி வந்துடுறேன் பாருங்க.
நீ இப்படி போயிட்டு இப்படி போவேணாம் சரியா? போனபடியே வா போ.
அண்ணாச்சினா அண்ணாச்சி தான். எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள உள்ளோ நல்ல குணம் கொண்ட முதலாளி.
இப்படி பாடி பாடியே தான்டா என்னை இப்படியே உட்கார வச்சுட்ட.
சொன்னாலும் சொல்லனாலையும் தொழிலாளியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே முதலாளி நீங்க தான். அதனாலதான் எவன் எவனோ என்னென்னவோ சொன்னாலும், நான் கடையில இல்லாத போது நீங்க என்னை யாருக்கிட்ட கழுவி ஊத்துனாலும் அவங்க அத்தனை சொன்னாலும் உங்களை விட்டு நான் போகாம இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்லையா, நான் அப்படி எதுவும் பேசலையே. ஊர்க்கார பயலுவெல்லாம் நம்ம கடையே மேல சரியான கண்ணுல இருக்காங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு நீ ஏன் எதுவும் அப்படி இப்படின்னு முடிவெடுத்துறாத சரியா? நான் அப்படி யோசிக்கிற ஆளெல்லாம் கிடையாது.
எனக்கு தெரியுமே, போக விட்டு புறணியில பேசுற பழக்கம் உங்களுக்கு இல்லைன்னு.
சரிப்பா சரிப்பா, போயிட்டு உடனே வந்துரு. ஆளு வந்தா தாக்கு பிடிக்க முடியாது.
அப்புறம் முதலாளி, நேத்து சம்பளம் கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு சம்பளத்தை இப்பயே கொடுத்தீங்கன்னா.
ஐயோ ஆண்டவனே, முடியலடா, என்னால சுத்தமா முடியல.
ஐயோ, சம்பளத்தை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடிடுவேன்னு நினைக்காதீங்க. மச்சான் ஊர்ல இருந்து வந்திருக்கா அப்படி.
அதான் மச்சான் ஊர்ல இருந்து வந்திருக்கா அப்படி கறி எடுத்து கொடுக்கணும், கோழி அடிக்கணும், என்னென்ன வேலையெல்லாம் இருக்குது.
அப்படி இல்ல, நான் ஊருக்கு போனேன்னா எனக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க. அதான் நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு, அதுவும் நம்ம ஊருக்கு வந்தவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். கறிச்சோறுனா அது நம்ம ஊர் தானே.
ஐயோ, இவனை இப்ப முகத்தை காட்டினோம்னா இதுதான் சாக்குன்னு ஓடிடுவான் வண்டியை திருப்பிக்கிட்டு. இவனை எப்படி என்ன பண்றதுனே தெரியலையே.
சரி, வேலைக்காரன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவனை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கதா இருக்கு. கொடுத்து தொலைவான்.
என்ன முதலாளி ஒன்றும் சொல்லாம இருக்கீங்க? இப்படி கொடுத்தீங்கன்னா அப்படி வாங்கி கொடுத்துட்டு வந்துருவேன். அப்படி இல்லைன்னா வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எப்படி வசதி?
இருப்பா, கல்லாப்பட்டியில இருந்து எடுத்து கொடுக்கறேன்.
காசுன்னு கேட்டா போதும், மூஞ்சில ஈ ஆடாதே. மத்த நேரம் பார்த்து ஆடிக்கிட்டு சிரிப்பாரு. இதுவே 10-30 பேர் வந்தாங்கன்னா மொத்தமா டீ போடுன்னா சிரிச்ச முகமா இருப்பாரு. நம்ம காசு மட்டும் கேட்டக்கூடாது. என்ன அழுகிறது.
ஐயோ, ஃபோனை வேற சார்ஜ் போடுறது கொடுத்தேன், அது வேற உள்ளே எங்கிட்டு போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. இவ இந்த அம்மாவை கூப்பிட்டா உனக்கு ஃபோன் தான் ரொம்ப முக்கியமாக, அதை இதை தொடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்தும். சரி, அம்மா உள்ளே இருக்கான்னு எட்டி பார்ப்போம். ஆள் இல்லைன்னா சட்டுன்னு உள்ளே போய் ஃபோனை எடுத்துக்கிட்டு ஓடியாந்துருவோம். ஆளை காணா. செல்வி பிள்ளை எங்கிட்டு போய் சார்ஜ் போட்டு வச்சிருக்குன்னு தெரியலையே. முன்னாடியே போடுன்னு எங்கிட்டு போய் போட்டாலோ?
எடு விளக்க மாட்ட.
ஆத்தி அம்மா,
டடி, எங்கடி ஓடுறவ? சிரிக்கு மாவளே, ஓடுறத பாத்தியா? ஏய், இந்த இடத்துல தண்ணிய ஊத்தி கழுவி விடணும். கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? எரும மாடு வயசாகி போச்சு. இந்நேரத்துக்கு கட்டி கொடுத்திருந்தா 10 புள்ளைய பெத்து போட்டிருப்பா 10 மாசத்துல. வத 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 வதன்னு. இன்னும் அறிவு வரவே இல்லையே. எங்கடி ஓடுறவ? எதுக்கு இப்ப உள்ள வந்த வெளியே இருந்து?
எம்மா என் போனை உள்ள வச்சிருந்தேம்மா, அதான்.
போன இந்த போன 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 அந்த போன்லயே தான் 24 மணி நேரம் சாவுற. அந்த போன மட்டும் உன்னை புதைக்குது. எப்ப பாரு போனு. அந்த போனை போட்டு உடைச்சு போடுவேன் பாத்துக்க. தீட்ட வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தான் போனை வச்சுக்கிட்டு இருக்கே. போனை ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க நீ.
ஐயோ அம்மா, மானாவரியே எங்கள் அம்மா பேசும், காதில் கேட்க முடியுதா?
அத்தை, இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க? அண்ணன் வந்திருக்க ஊர்ல இருந்து தூங்கி எந்திரிச்சிட போறாரு. இந்த புள்ள உள்ள வராத, வெளியவே கடனை நேத்து தானே சொன்னேன். ஆள் இல்லைன்னு நோட்டம் பண்ணிக்கிட்டு இங்கிட்டு உள்ள வந்துகிட்டு இருக்காம. என்ன உமா, என்ன வேணும்?
அண்ணி, ஃபோனு சார்ஜ் போட சொல்லி செல்வி கிட்ட கொடுத்தேன். அவள் உள்ளே எங்கே போய் போட்டான்னு தெரியல. வீட்டுக்குள்ளே கூப்பிட்டா அம்மா திட்டுன்னு சொல்லி தான் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு பார்த்தேன்.
தெரியாம எடுத்துட்டு வந்துருவோன்னு பாத்தியா? வந்தேன்னு வையே உன்னை உரிச்சு போடுவேன் பாத்துக்க. ஐயோ, என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் எடுத்து கொடுத்துருப்பேன்ல.
ஐயோ அண்ணி, எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அண்ணி, கத்திக்கிட்டு தான் கிடக்குது இந்த அம்மா.
கத்துறனா? நீ எல்லாம் எங்க மாமியாருக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கணும். என் மாமியார்ல என்ன கிளி கிளிப்பாங்க தெரியுமா? சின்னதா ஒரு பெட்ஷீட் உள்ள இருந்து எடுக்க வந்ததுக்கே என்ன அந்த பேச்சு பேசுனாங்க. அப்படியெல்லாம் இருந்திருந்தா நீ அவ்வளவுதான், இந்நேரத்துக்கு வீட்டை விட்டு ஓடி இருப்ப. சரி அத்தை, விடுங்க விடுங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நல்லது சொன்னா கூட அந்த காலத்துல பொல்லாப்பு தான். சபா, இரு போன் எடுத்துட்டு வரேன்.
எங்கள் அம்மா பெக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு வாயில் மைக்கை இது கட்டி விட்டு பெற்று விட்டுருச்சா என்னமோ தெரியல. வள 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 வளன்னு என்ன கத்து கத்துது.
இந்த ஃபோன்.
ஆ சரிங்க நீ.
அவங்க தான் அந்த காலத்து ஆளுன்னு தெரியும். அதை ஏன் நீ இது பண்ணிட்டு இருக்க? அவங்க தூங்குனதுக்கப்புறம் நான் சொல்லு, நான் உள்ளே விட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். நீ அதெல்லாம் கேட்காம அவங்க கிட்ட வம்படியா பண்ணினா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அண்ணி நான் என்ன நீ பண்ணட்டும்?
சரி விடு, அவங்க அந்த காலத்து ஆளு, அவங்க கிட்ட எதையும் நம்ம சொல்லி வச்சு புரிய வைக்க முடியாது. இது எல்லா பெண்களுக்கும் இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இது ஒரு சாதாரண விஷயம்னா உங்களுக்கு புரியவும் புரிய மாட்டேங்குது. ஏங்க வாங்க.
என்னண்ணே பல்கா என்னமோ வாங்கிட்டு வந்திருக்க, என்னது?
மச்சான் வந்திருக்கா அப்படி இல்ல, அதான் வடை வாங்கிட்டு வந்தேன். மச்சான் எந்திரிச்சிட்டாரா என்ன தூங்கிட்டு இருக்காரா?
அண்ணன் தூங்கிட்டு இருக்கு, இன்னும் எந்திரிக்கலங்க. ராத்திரி வந்தது லேட் ஆகி போச்சுல்ல.
சரி சரி, மச்சான் எந்திரிச்சிட்டாருன்னா இதை கொடுத்துரு. அப்புறம் இந்த அத்தாச்சி வீட்டில், சிம்ரன் அத்தாச்சி வீட்டில் கோழிக்கு சொல்லியிருக்கேன். அவங்க அடையில ஒன்றும் உட்காரல. நாங்கள் அவங்க கிட்ட போயிட்டு ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வர மாதிரி கோழி ஒன்று வாங்கிக்க, சரியா? நான் காசு கொடுத்துட்டேன்.
பாத்தியாண்ணே, நாங்கெல்லாம் ஏதாவது கேட்டோம்னா காசு இல்லை காசு இல்லைன்னுவ. ஊர்லேருந்து உன் மச்சான் வந்தோடனே அவருக்கு அதை இதுன்னு பார்த்து பார்த்து செய்கிற.
ஏ உமா, நீ வாயை வச்சுட்டு கம்மனி கிம்மனி இரு. அம்மா என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு வந்துச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிச்சு போடுவோம்.
ஏற்கனவே அம்மா கிழிச்ச கிளியில் என் காதில் ரத்தம் மட்டும்தான் வரலை, ஜவ்வே கிழிஞ்சிருச்சு, அந்த அளவு கிழிச்சிருச்சு. இதை நான் வேற சொல்லி அப்புறம் அது உன்கிட்ட பாட்டு பாடுறதுக்கா?
இல்லம்மா, அவங்க ஊர்ல இருந்து அவ்வளோ செய்யறாங்க வைக்கிறாங்க, நம்ம செய்யணும்ல. அதான் நான் காசெல்லாம் கொடுத்துட்டேன், போய் வாங்கிட்டு வந்து வச்சிரு.
ஆ சரிங்க.
அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை ஒரு 10 முட்டை இருக்குன்னு இருக்காங்க, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துரு.
அம்மா இதுக்கெல்லாம் காசு?
இன்னைக்கு சம்பளத்தை ஓனர் கிட்ட வாங்கிட்டேன், அதுல தான் காசு 500 ரூபா கொடுத்துருக்கேன் கோழிக்கு. அப்புறம் அந்த முட்டைக்கு மட்டும் காசு கொடுக்கணும். இந்தா இது அவர் சும்மாவே கொடுத்தாரு ஒரு 10 வடை. இதை போய் இது பண்ணுங்க, நான் அப்புறமேட்டுக்கு இது வாரேன்.
ஆ சரிங்க. கோழி வேற சுத்தம் பண்ணணுமே.
கோழி வர சுத்தம் பண்ணணுமா? சரி, கோழியை வாங்கிட்டு போன போடு, நான் ஓடியாடுறேன்.
ஆ சரிங்க.
நீ மட்டும் காயப்போடு.
அட வாங்க, டீ வைக்கிற, குடிச்சிட்டு போலாம்.
டீ கடையில வேலை செய்யறவனுக்கு டீயா? நானே குடிச்சிட்டேமா, நீ பாருங்க.
இந்தா இதுல ஒரு 2 வடை எடுத்துக்க.
வேணாம் நீ, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்றேன். உள்ள அவருக்கு எழுப்பி கொடுங்க.
ஆ சரிம்மா. தங்கம் ஊறுபட்டாலும் ஏறிக்கிட்டே போகுது.
என்னங்க பண்றது, நாங்களும் சரி இப்ப குறையும் அப்ப குறையும் தான் பாக்குறோம். ஏன்னா நம்மளும் சாதாரணப்பட்டவங்க தான். ஏன்னா நம்ம கிட்ட நகை வாங்க வரவங்களுக்கு நம்மளும் யோசிக்கிறதா இருக்கு. ஐயோ இம்புட்டு விலை ஏறிக்கிட்டே போகுதே, எப்படி இவங்கெல்லாம் வந்துட்டு வாங்க போறாங்க? அதுவும் முதல்ல மாதிரி வியாபாரமும் இல்லை இப்பெல்லாம், நகை விலை ஏறினதும்.
ஆ
ஏதோ உங்களை மாதிரி விசேஷத்துக்கு வரவங்க மட்டும்தான் நகைன்னு வாங்குறாங்க, இல்லைன்னா யாரும் வாங்குறது இல்லை.
ஆமாங்க, நாமளும் எங்க போய் நகை வாங்கி போடுறது? எல்லாம் இந்த கவரிங்களே கலர் கலரா வாங்கி வச்சிருக்காங்களே, அதுவே தங்கத்துக்கு ஈடுணையே கொடுக்காத முடியாத அளவுக்கு செஞ்சு வச்சிருக்காங்களே, அதை வாங்கி மாட்டிக்க வேண்டித்தான்.
இனி காலம் போற வேகத்தை பார்த்தா எல்லாம் இனி கவரிங் பக்கம் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். இனி தங்கத்துக்கு ஈடு இணையா கவரிங் விலையும் ஏறும்.
ஆமாங்க ஐயா.
நீங்க கேட்ட மாதிரி அது 1 கிராம்ல மோதிரம், இது 1 பவுனு செயின், இது வந்து நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு 4 கிராம்ல பிரேஸ்லெட்டு. அது நீங்க சின்ன குழந்தைன்னு தான் சொல்றீங்க, அதுக்கு வந்து இது ரொம்ப அதிகம் தான். நம்மக்கிட்ட அரை பவுன்லேயே செயின் இருக்கு, அதை போட்டுட்டு இருந்தா கால் பவுண்டில் மெல்லிசா இருக்கிற மாதிரி ஒரு இதை போட்டிருக்கலாம் பையனுக்கு.
செய்யறதான் செய்கிறோம், சிறப்பாக செஞ்சு விட்டு போகிறது. இனி என்ன, நம்ம என்ன பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா கூட வயசுக்கு வந்து அது இதுன்னு செய்வோம் வைப்போம். நமக்கு பேரனாச்சே, இனி கல்யாணத்துக்கு தான். அவங்க கல்யாணத்துக்கெல்லாம் நம்மளாம் உசுரோட இருக்கோமோ இல்லையோ, கூட பிறந்தவங்க யாராவது இருந்தால் நம்ம பிள்ளைக்கு செய்வாங்க வைப்பாங்க. அப்படியும் இல்லை, நம்ம ஒரு ஆள் கடந்துக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அதான் நம்ம முடிஞ்சதை செஞ்சு விட்ருவோம், நாளை பின்ன எதுக்கு சொல்லு கடை அப்படின்னு தான்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இதுல எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க, விலை பார்த்து போட்டு தாரேன்.
ஏதோ அந்த காலத்தில் என் வீட்டுக்காரி எதுக்குனாலும் இங்கே தான் வருவார், அதனால தான் இங்கே வர்றது.
தெரியாதாம்மா, புள்ள கல்யாணத்துக்கே 10 பவுன் இங்கே தானே வாங்குனீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
பாருங்கம்மா, இதுல எது நல்லா இருக்குன்னு பாருங்க, எடுத்துக்கலாம்.
எல்லாமே அழகா இருக்குது. பேரனுக்கு போட்டு பார்த்தா எல்லாம் அழகா இருக்கும். என்ன பண்றது, வசதி இல்லையே, கையில காசு இல்லையே அப்படின்னு இருக்குது.
ஆமாங்க
இதுக்கே எடுத்தா 3 லட்சம் வந்துருங்க.
ஆமாங்க, செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு அதுவே ஒரு 3 லட்சம் வந்துருங்க.
அத்தாடி அத்தா, அந்த காலத்துல எல்லாம் 2000 பவுன் வித்துச்சு, அப்பயே வாங்கி போட்டிருக்கலாம். அந்த நிமிஷத்துல கையில காசு இல்லை. இப்ப காசு இருக்குது, நகை விலை ஊறுபட்டது கூடி போச்சு. இப்போ 2 கிராம் கூட வாங்க முடியாத அளவுக்கு.
ஆமாம்மா ஆமாங்க.
இதுல இந்த மோதிரத்தை எடுத்துக்கலாம். அந்த செயினை நல்லா பார்வையா இருக்கு. அந்த பிரேஸ்லெட்டையும் எடுத்துக்குவோம். ஏங்க, இந்த பையனுக்கு இந்த வெள்ளி அருணா கயிறு இருக்கா?
அண்ணா குடிங்களா? அதுவும் இருக்குது, வாங்கிக்கலாம்.
ஓ சரி சரி சரி. இதெல்லாம் போக மீதி எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன், அதை பொறுத்து எடுத்துக்கிறேங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா, பார்த்து எடுங்க.
என்னதான் மாப்பிள்ளை நான் செய்கிறேன், நீங்கள் கம்முன்னு இருங்க அத்தை, நீங்கள் கொண்டு வந்து மட்டும் போட்ட மாதிரி போடுங்கன்னு சொன்னாலும் நாளை பின்ன சம்மந்தி அம்மாவுக்கு தெரிஞ்சது என் பையன்கிட்ட வாங்கி தானே உன் குடும்பத்தில் உள்ளவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி பிள்ளைக்கு அது பெரும் பிரச்சனையாக போயிடும். அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணவே கூடாதப்பா. நம்மளால முடிஞ்சதை செஞ்சு விட்ருவோம்.
ஏண்டியம்மா காப்பி எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? இழுகு இழுகு இழுகுன்னு வா வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்களா, குடு.
எடுத்துட்டு வரேன் அத்தை. வர வேணாமா? பால் என்ன நினைச்சோன்னே பொங்கிருமா? கொதிக்கணும்ல.
வாய் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பா ஆளுங்க முன்னாடி. வா
இந்தாங்க எடுத்துக்கங்க.
குடிங்க குடிங்க.
இருக்கட்டும்மா இருக்கட்டும்,
தலைவரே, கோவில்ல பெருசா பந்தல் போட சொல்லிருங்க. ஏன்னா நமக்கு சொந்தம் வந்து ஊருப்பட்ட பேர் வருவாங்க வைப்பாங்க.
அதெல்லாம் பண்ணிடலாம். நம்ம கோயில் சமையல்காரர்கிட்ட சொன்னோம்னா அவர் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவாரு. பந்தலெல்லாம் எப்படிங்க போடுவான்? கீத்து பந்தலா இல்லை துணி பந்தலா?
இப்போ வெயில் காலம்தான், அதனால துணி பந்தலே போட்டுருங்க.
துணி பந்தலா? ஏன்டா நம்ம விசேஷம் வைக்கிற நேரத்துல மழை கீழ வந்துருச்சுன்னு வையி, அப்புறம் அவ்வளோதான்டா. கீத்து பந்தலா இருந்தா கூட மழையில உள்ள வராது. துணி பந்தல்னா அவ்வளோதான், வம்பா போயிடும். அப்புறம் வரவங்க அப்படியே எதுக்குடா மழையில வரணும்னு சொல்லிட்டு ஓடினாலும் ஓடிடுவாங்கடா. கீத்து பந்தலே போட்டுட்டோம்.
சரி, அப்போ என்னமோ பண்ணுங்க.
எப்பா கீத்து பந்தலே போட்டுருங்கப்பா, அதுதான் வம்படி இருக்காது.
சரிம்மா, மொத்தம் எத்தனை பேருக்கு சமையல் என்ன ஏதுன்னு லிஸ்ட் கொடுத்துருங்க. சமையல்கார்ட்ட சொல்லிட்டு எவ்வளோ ஆகும் என்ன பில்லுன்னு நான் எழுதி கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
சொந்தம் பந்தம்னு 500 பேர் வருவாங்க. 500 பேருக்கும் அவங்க குடும்பம் குட்டின்னு எல்லாரும் வருவாங்க. ஒரு 1000 பேருக்கு சமைக்கிற மாதிரி சொல்லிருங்க.
1000 பேருக்கா? ஏங்க உங்க அம்மா என்னங்க பையனுக்கு காது குத்துதா இல்ல ஊருக்கே காது குத்துதா? என்னத்தை வந்து 1000 பேரு? அம்மா என்னம்மா 1000 பேருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? விற்கிற விலைவாசி என்னன்னு தெரியுமா?
ஏண்டா எனக்கு என்ன மத்த குடும்பத்துல மாதிரி பேத்தியாடா பிறந்திருக்குது? நான் பேர பிள்ளைய பெற்றிருக்கேன்டா, பேர புள்ள. என் வீட்டு வாரிசுன்னு சாதாரணமா என் குளத்தையே காக்க வந்தவன்டா. அவனை பேரை சொல்லி இந்த ஊருக்கார பயலுலே வந்து சாப்பிடணும். ஊரு 8 ஊர் 18 வட்டிக்காரன்னு நம்ம ஊருக்கு வருவானுங்கடா. உங்க அப்பா என்ன சாதாரண ஆளா? பெரிய தலைக்கட்டு குடும்பம்.
வாழ்ந்துக்கிட்ட குடும்பம்னு சொல்லு, தலைக்கட்டு குடும்பமா.
உங்க அப்பன் சாவுக்கு எத்தனை பேர் வந்தாங்க பார்த்தல்ல?
அவர் நல்ல மனுஷன், அதனால அத்தனை பேர் வந்தாங்க. நீ என்ன நல்ல மனுஷியா? உன் சாவு மட்டும் என்னைக்குன்னு பார்க்கறேன், அதுதான் நடக்க மாட்டேங்குதே.
அவ்வளோ பேர் வந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பேர பிள்ளைக்கு யாரும் வரமாட்டாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ 1000 பேருக்கு செய்யுங்க.
ஐயோ ஆண்டவனே. ஏங்க உங்கள் அம்மாவே முடிவு எடுக்கிறதுக்கு எதுக்கு உங்களை கூப்பிட்டாங்கன்னு தெரியல. இதுக்கு பேசாட்டுக்கு உங்கள் அம்மாவே பேசி முடிக்க சொல்லுங்க. காசை மட்டும் எடுத்து நீட்டுங்க.
அப்ப இங்க வீட்டுக்கு ஒரு பந்தல், அங்க பந்தல், அப்படிதானங்க?
ஆமாங்க, முக்கியப்பட்ட சொந்த பந்தம் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்க வெளியே உட்காந்துருப்பாங்க. ராத்திரி நேரத்தில் இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால வெளியே நல்லா பெரிய பந்தலா போட்டுருங்க. மைக்கு செட்டு ஊர் முழுக்க கட்டிருங்க.
அதெல்லாம் கட்டி பிரம்மாண்டமா பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. 18 பட்டிங்க நம்ம சவுண்டு சர்வீஸ் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் பண்ணிடலாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன சாதா சைவ சாப்பாடுகளா இல்லை கெடா கிடா வெட்டுற மாதிரியா?
காது குத்துக்கு போய் சைவமா? ஆஹா, தா என் பையன் அவனோட காது குத்துக்கே இவங்க அப்பா எத்தனை கடா, 50 கடா என்னமோ வெட்டினாரு. என் பேரனுக்கு நான் ஒரு 60 கடா கூட வெட்டாம இருந்தா அப்புறம் நான் என்ன மனுஷி?
மொத்தத்தில் நம்மளை இதோட சாக்க உங்கள் அம்மா முடிச்சு விட போகுதுன்னு நினைக்கிறேன். அம்மா எதுக்கும்மா இவ்வளோ பிரம்மாண்டம் பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா ஒரு 5-6 கடா வெட்டி விட்டு வேலையை முடிப்போன்ட்டு இருக்கேன், நீ செலவெழுத்து விட்டுட்டு இருக்க. காசு வேணாமா?
அடே, நான் கெடா வெட்டு போடுறதே ஊரில் உள்ளவங்க வந்து தின்னுட்டு போகிறதுக்கடா. மொத்த பயல்கிட்டையும் கறக்கிறதுக்கடா. கெடா கறியை தின்னுப்புட்டு மொய் வைக்காம போவானுங்களா? போனால் அவன் வீட்டில் விட்டுருவானே. மொத்த பேத்துக்கும் எம்பிட்டு மொய் எழுதியிருக்கேன்னு நோட்டு போட்டு வச்சிருக்கேன். அத்தனை பேர் வந்து மொய் எழுதணும், அத்தனை பேரும் நகை நட்டு செய்யணும். செய்யாமல் இருந்தாங்கே கிளி கிளின்னு கிழிக்கணும். அதுக்கு தான் இம்புட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதுதானே பார்த்தேன். என் மாமியார் எச்ச கையில் காக்கா ஓட்டாதே, இதுதான் அம்புட்டு பேருக்கும் இவ்வளோ செய்தா வைக்கிதான்னு பார்த்தேன்.
அப்படியே செஞ்சிருங்க. எம்புட்டு ஆகணும் மட்டும் கேளுங்க.
சரிங்கம்மா, அதுக்கெல்லாம் ஏத்தாப்புல நான் பண்ணி தந்துடுறேன். நாளைக்கு பந்த போடணும், அப்புறம் அங்கேயும் பந்தலெல்லாம் கட்டணும் வைக்கணும். அட்வான்ஸ் எதுவும் கிடைக்குங்களா?
ஏங்க இந்த அண்ணனுக்கு அட்வான்ஸை கொடுத்தீங்கன்னு வைங்க, வேலையை முடிச்சதுக்கப்புறம் கொடுங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தோம் எங்கிட்டாவது குடிச்சு மட்டையாயிருவார், அதுக்கப்புறம் பொழப்பு இல்லாமல் போயிடும். அப்புறம் இந்த அண்ணன் எங்கே எதுன்னு தேடிக்கிட்டு இருக்கணும். பக்கத்தூரில் வழியக்கா வீட்டில் சவுண்டு சர்வீஸ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அட்வான்ஸ் காசை வாங்கி மொத்தத்தையும் குடிச்சுவிட்டு மட்டையாய் கடந்தது.
எங்கே எதுன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டாங்க. ஒரு நாள் முழுக்க தேடி கரெக்டாக நல்லா விசேஷம் நடக்கிற நேரத்தில் வந்து பந்தலை கட்டி விட்டது. அப்படி ஆகி போயிடும். நீங்கள் கட்டுங்க, அதுக்கப்புறம் தாரேன்னு சொல்லிருங்க.
அண்ணே, பந்தல்லாம் போட்டுருங்கண்ணே, போட்டோன்னே கையில் கொடுத்துட்றேன். இல்லைப்பா, அதுக்கு முன்னாடி ஒரு 1000 2000.
ஏடா 1000 2000 தானடா, குடுடா.
அம்மா, கையில் என்கிட்ட காசு இல்லைம்மா, பேங்க்ல தான் இருக்கு. நான் போய் அக்கௌண்ட்ல தான் எடுத்துட்டு வரணும்.
இவனுங்க ஒருத்தன்டா கையில 10 காசு வச்சுக்க மாட்டானுங்க. பேங்கு பேங்கு பேங்கிலே போட்டு வச்சுக்கிட்டு. இருங்கப்பா, நான் போய் இந்த 2000 எடுத்துட்டு வரேன். நல்லா செஞ்சிருங்க.
அவ்வளோதான். இந்த அண்ணன் நாளைக்கு செய்யோ செய்யு செய்ய வராரு.
வாங்கப்பா உட்காருங்க, காப்பி தண்ணி குடிப்பீங்க. அண்ணே இந்தானே காப்பி, இந்த வடை இருக்கு எடுத்துக்க.
அட எதுக்குமா இதெல்லாம்? இதெல்லாம் ஏன் செஞ்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு? அதெல்லாம் வேண்டாம். காபி மட்டும் வச்சா போதாதா?
அது ஒன்றும் இல்லைண்ணே, அவர் கடையிலேருந்து கொண்டு வந்தாரு. நான் எங்கே செய்யறது? அதுவும் இங்கே ஆட்டுக்கள் தான் இருக்குது, அதில் உளுந்து ஊற வச்சு அரைச்சிட்டு கொண்டு கூட போதும் போதும் ஆகிடும். அவர் தான் கொண்டு வந்தார்.
அட சரிம்மா சரிம்மா. இந்தாங்க தே, எடுத்துக்கோங்க.
அட இருக்கட்டும்பா, நீங்கள் சாப்பிடுங்க. ஊரில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, யாருமே வரமாட்டேங்கிறீங்க. ஆ?
என்னத்த பண்றது, பையன் வேற காலேஜ் போய்கிட்டு இருக்கான். அதனால எங்கிட்டும் போக வரத்துக்கு இல்லை. இதெல்லாம் இதுக்கு தான் வரணும். வரோம் வரோம் வரோம்.
எம்மாடி, தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கா, அப்படி கோழி எதுவும் அறுக்க சொல்லுவான், அவன்கிட்ட போனை போட்டு சொல்லு. ஏற்கனவே சிம்ரனா அக்கா வீட்டில் சொல்லிட்டாராம்மா, கோழி பிடிச்சோன்னே கொண்டு வரேன்னு இருக்காங்க.